இதற்காக அவரது திருப்பலி கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆகவேதான் இயேசுவின் அந்த சிலுவை கிறிஸ்துவின் வாழ்க்கையில் மையமாக கருதப்படுகிறது. இயேசு இதற்காக பலியாக வேண்டிய அவசியம் என்ன? கடவுள் இதை முன்னமே அறிந்திருக்கிறார். ஆகவேதான் அவரது பலி அவர் மீது நம்பிக்கை கொள்வதற்கு ஒரு திறவுகோலாக அமைந்திருக்கிறது. அந்த பலி அவர்களின் உள்ளத்தை வசீகரித்து ஏற்றுக்கொள்ள வைக்கிறது. தங்களின் பாவம் போக்கப்பட்டு விட்டது என்பதற்கு அவர்கள் உரிமை உடையவர்களாக ஆகிறார்கள். அதே சமயம் அது அவர்களின் பாவத்திற்கு ஒரு பரிகாரமாக ஆகிவிட்டது. ஆகவேதான் கிறிஸ்து வாழ்வியலில் சிலுவை ஒரு மையமாக இருக்கிறது. ஆகவேதான் நீங்கள் கிறிஸ்து வாழ்வியலில் இருந்து சிலுவையை நீக்கினால் அவர்களின் முழு கிறிஸ்துவ நம்பிக்கையும் நீக்கிவிட்டதாக ஆகிவிடும். இங்கே இப்போதைய கருத்து வேறுபாடு என்னவெனில், பல மனிதர்கள், அவர்கள் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, வேறு பல மக்களும் இயேசு சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்படவில்லை என்று ஆணித்தரமாக கூறுகிறார்கள். இது விஷயமாக நான் கூறுவதை விட டாக்டர் டாக்டர் ஜாகிர் நாயக் என்னை விட மிக மிக தெளிவாக அழகாக அதை சொல்வார் என்று நான் நம்புகிறேன். ஆனால் என்னுடைய பங்கிற்கு நான் இப்போது கூறுகிறேன், இயேசு சிலுவையில் அறையப்பட்டே பலியானார். நேரம் இடம் தரும் வரை எங்கள் வாழ்க்கையில் சிலுவை முக்கியமான மையத்தை கொண்டுள்ளது என்ற கருத்தை நான் சொல்ல விழைகிறேன். இயேசுவின் பலிதான் எங்களின் பாவ விமோசனத்திற்கு திறவுகோல். அதுவே எனது வாழ்க்கையின் பாவங்களை போக்கும். அது இறைவனின் இலவசமான ஒரு அன்பளிப்பு. கடவுள் தன்னையே விலையாக கொடுத்து விட்டார். கடவுளே விலையாக கொடுத்து விட்டார். அதனாலேயே அவர் எதை அளித்தாரோ அதுவே பாவங்களை போக்குவதற்கான வெகுமதி வாய்ந்த கைங்கரியமாகும். என்னால் கொடுக்கப்பட்டதை போன்றதல்ல. இது கரைபடிந்த பலியாகும். ஏனெனில் ஒரு பாவி தருகின்ற பலி கரைபடிந்த பலியாகும். ஆனால் இயேசு ஒரு நிறைவான மனிதர், அவரே பலியாகிறார். அப்படியே அவர் ஒரு பாவியாக இல்லாவிடனும் கூட அவர் பாவிகளுக்காக தன்னை பலியாக்கிக் கொண்டார். அது ஒரு ஆன்மீக தண்டனை. எப்படியெனில் அவர் கூறுகிறார், நீங்கள் அதற்காக பலியாக வேண்டாம், என்னிடம் ஒப்படையுங்கள், நான் அதை உங்களுக்காக செய்கிறேன். நான் இப்போது வேதாகமத்திலிருந்து சில வரலாற்று குறிப்புகளை உங்களிடையே வைக்கப் போகிறேன். இவற்றில் சில மறைமுகமாக இயேசுவின் மரணத்தையும் திருப்பலியையும் சொல்லும், மற்றும் சில விஷயங்கள் நேரடியாக விளக்கமாகவும் கூறும், சில விஷயங்கள் மறைமுகமாகவும் இருக்கும். ஆகவே நேரம் இடம் தந்தால் நான் அங்குமிங்குமாக சிலவற்றை உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். உங்களுக்கே தெரியும், பைபிளில் உள்ள ஐந்து ஆகமங்களும் தீர்க்கதரிசி மோசேவால் எழுதப்பட்டது. இதில் முதல் ஆகமம் ஆதியாகமத்தில் கடவுள் உலகத்தை படைத்ததையும் பாபிலோன் போன்ற இடங்களில் முதல் மனித அபிவிருத்தியை படைத்ததையும் பற்றி இது விவரிக்கின்றது. இப்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட விரும்புகின்றேன். உங்களில் சிலர் அல்லது பலர் உங்கள் பள்ளிகளில் ஆதாம் ஏவாள் கதையை படித்திருப்பீர்கள் அல்லது கேட்டிருப்பீர்கள்.
ஆதாமும் ஏவாளும் எப்படி படைக்கப்பட்டார்கள்? அவர்கள் கடவுளோடு தோழமை கொண்டவர்கள். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கடவுளுக்கும் இடையில் எந்த தடுப்பும் இல்லை. ஆகவே கடவுளும் ஆதாமும் ஏவாளும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்வார்கள், அவர்களுக்கிடையே பேசிக் கொள்வார்கள். அவர்களிடையே தோழமை இருந்தது. ஆதாம் ஏவாளுக்கும் படைப்பாளியான கடவுளுக்கும் இடையே ஒரு தன்மை இருந்தது. அது என்னவென்றால் அவர்களுக்கிடையே பாவம் இருக்கவில்லை. அது அவர்களிடம் பாவம் படிவதற்கு முன்னால் இருந்த நிலை. அதன் பிறகு தீய ஆவி வஞ்சனை செய்யும் முகமாக பாம்பின் உருவில் வந்து அவர்களை பாவிகளாக்குவதில் வெற்றி பெற்றது. வேதத்தில் குறிப்பிட்டுள்ளது போல தடை செய்யப்பட்ட சில கனிகளை அவர்கள் புசித்தார்கள். இங்கு கனி என்பது முக்கியமல்ல. எது முக்கியமெனில் தேவனின் கட்டளையை அவர்கள் மீறினார்கள். எதை செய்ய வேண்டாம் என்று தேவன் எச்சரித்தாரோ அதை அவர்கள் தங்கள் வாழ்வில் செய்தார்கள். பாவம் அவர்களை பிடித்தது. இந்த உலகிற்கு அனுப்பப்பட்டார்கள். அவர்களும் தேவனும் வேறுபட்டார்கள். அன்றிலிருந்து மனிதனுக்கும் கடவுளுக்கும் இடையே பிளவு ஏற்பட்டது. மனிதர்களில் சிலர் கேட்கிறார்கள், அவன் எப்படி கடவுளை பார்ப்பான்? கடவுள் சொர்க்கத்தை படைத்துள்ளார் என்றால் அவன் ஏன் அவரை பார்க்க முடியாது? நான் ஏன் பாவங்களை செய்தேன்? மனிதர்களில் பலர் கடவுள் மீது தவறான பொய்யான கற்பித்தலை கூறுகிறார்கள். ஏனெனில் அவர்களைச் சுற்றிலும் கேடுகளை காண்கிறான். உண்மையில் கேடுகள் மனிதனால் உருவாக்கப்படுபவையே அன்றி கடவுள் காரணம் அல்ல. ஆனால் என்ன நடைபெறுகிறது? கடவுள் தனது நீதியில் நேர்மையாக இருக்கிறார். பாவங்கள் கடந்த காலங்களில் கடந்த நிகழ்வுகளில் ஒரு சின்ன விஷயத்தை உங்களுக்கு நான் வாசித்து சொல்கிறேன். எல்லாவற்றையும் அல்ல, ஒரு சிறிய பகுதி. ஆதாமும் ஏவாளும் கடவுளுக்கு எதிராக பாவத்தை செய்கின்றனர். ஆகவே தேவன் பாம்புகள் மீது கோபம் கொண்டார், ஏவாளின் மீதும் கோபம் கொண்டார், ஆதாம் மீதும் கோபம் கொண்டார். ஆகவே ஒவ்வொருவரும் பெரும் சாபங்களை கடவுளிடமிருந்து பெற்றார்கள். பாம்புகள் தன் காலமெல்லாம் புழுதியிலேயே ஊர்ந்து செல்ல வேண்டும் என்று அவர் சாபமிட்டார். ஏவாளை பொறுத்தவரை, நீ உனது கணவனை மயக்கி வசப்படுத்தியதால் இனி கணவனே உன்னை மேலாதிக்கம் செய்யும் நிலையை உருவாக்கி அவனுக்கு கட்டுப்பட்டு நீ நடக்க வேண்டும், அவனை சார்ந்திருக்க வேண்டும் என்று கூறுகிறார். மற்றும் அவளது குழந்தை பேறு காலத்தில் அவள் கடுமையான வயிற்று வலி உண்டாக வேண்டும் என்றும் சபித்தார். ஆதாமை பொறுத்தவரை, அதாவது அவரது முக்கிய பிரச்சனை என்னவெனில், இன்றிலிருந்து நிலத்தில் உழைக்க வேண்டும். அந்த நிலம் அவருக்கு இலகுவாக பழங்களை தருவதில்லை. அவர் வேர்வை சிந்தி கனிகள் விளையும் வரை கடுமையாக உழைக்க வேண்டும். அது மட்டுமின்றி அவர்களின் வாழ்நாள் வரையறுக்கப்பட்டு சாவை எதிர்நோக்கியே இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறுகிறார். அதனால் அவர்கள் எப்போதும் நித்திய ஜீவனாக இருக்க முடியாது என்றும் அவர் கூறுகிறார். இன்னும் பல விஷயங்களை அவர் கூறுகிறார். அது என்னவென்று கடவுள் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பலதரப்பட்ட சாபங்களை விட்ட பின், அத அதாவது நீங்கள் அந்த தகவல்களை அறிய விரும்பினால் நான் அதை வாசிக்கின்றேன். அது வேதாகமத்தின் ஆரம்பத்தில் ஆதியாகமம் அதிகாரம் மூணில் எஜமானாகிய கடவுள் ஆதாமையும் அவரது குடும்பத்தையும் ஏதேன் தோட்டத்திலிருந்து அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பயன்படுத்த அவனை பூமிக்கு அனுப்பிவிட்டார். அத்தோடு தோட்டத்தின் கிழக்கே கெருபீன்களையும் ஒளிவீசிக் கொண்டிருக்கும் சுடரொளி பட்டயத்தையும் அவர் உருவாக்கினார். அது எல்லா பகுதிகளிலும் சுழன்று சுழன்று
அவை ஜீவ விருட்சத்திற்கு போகும்.
வழியை காவல் செய்தது என்றும் அவர் கூறுகின்றார். இதை பற்றிய தகவல்கள் வேண்டுவோர் ஆதியாகமம் வசனம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலில் பார்க்கலாம்.
அதிகாரம் மூன்று.
அது மட்டுமல்ல, சுருக்கமாக கடவுள் அவர்கள் மீது பல விஷயங்களை புகுத்தி அடிப்படையில் மரணத்தையும் ஏற்படுத்தியதோடு அழகிய ஏதன் தோட்டத்திலிருந்து